வணக்கம், KLR the photo guru YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். என் பெயர் KL Raja Pansing. இந்த வீடியோவில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி வொக்கேஷன் பிக்சர்ஸ் இல்லை ஹாலிடே பிக்சர்ஸ் இல்லாட்டி ட்ராவல் பிக்சர்ஸ் இதெல்லாம் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே நான் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் KLR the photo guru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடிய வீடியோஸ் உண்டு அப்டேட்ஸ்லாம் உங்களை வந்து சேரும். நீங்கள் DSLR அல்லது மிரர்லெஸ் கேமரா பயன்படுத்தி ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் படம் எடுக்கிறீங்களா? ஃபுல் ஆட்டோ மோட்லேருந்து வெளியில் வாங்க. கேமராவில் இன்னும் என்னெல்லாம் க்ரியேட்டிவாக பண்ண முடியும்னு யோசிங்க. ஃபோட்டோகிராஃபின அடிப்படை விஷயங்களை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அர்த்தமுள்ள படம் எடுங்க. கேமராவில் எல்லா செட்டிங்லையும் டிஜிட்டல் டெக்னாலஜியும் முழுசாக தெரிஞ்சுக்கோங்க, பயன்படுத்துங்க. காட்சிகளை சரியாக பார்க்க கற்றுக்கோங்க. ஒளியை சரியாக அனுபவித்து பயன்படுத்துங்க. காம்போசிஷன் அழகை பார்த்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. சரியாக முறைப்படுத்தப்பட்ட என்னோட வகுப்புகளின் வழியாக நேரடியான செயல்முறை கற்றல் அனுபவத்தை பெறுங்க. Ambitions 4 Photography Academy நான் நடத்தக்கூடிய பகுதி நேரம் மற்றும் முழு நேர வகுப்புகளில் பங்கு பெறுங்கள். இன்னும் விவரங்களுக்கு இந்த வீடியோவுடைய டீட்டெயில்ஸை பாருங்கள் அல்லது 9444441190 எண்ணில் என்னை அழையுங்கள். ஃபோட்டோகிராஃபியை உணர்வுபூர்வமாக செய்யுங்க. எக்ஸாம்லாம் முடிஞ்சு இப்போது வொக்கேஷன் ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லோரும் சம்மர் ஹாலிடேஸுக்கு வொக்கேஷனுக்கு வெளியில் போகிறதுக்கு நம்ம தயாராகிட்டோம். வெளியே போகும்போது நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் மற்றபடி நம்ம பார்க்கக்கூடிய அருமையான சில காட்சிகள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம கையோடு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸ், அந்த ஃபோனை வச்சு எப்படி வந்து சூப்பரான ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வொக்கேஷன் ஃபோட்டோஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபோனை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக அந்த ஃபோன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் தயாராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். குறிப்பாக அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த லென்ஸ் சைட் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த லென்ஸ் பக்கத்தில் அந்த லென்ஸ் க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி, நார்மலாக நம்ம ஃபோனை வந்து யூஸ் பண்ணுற சமயத்தில் நம்மளுடைய கை பட்டு அந்த இடத்துல ஃபிங்கர் பிரிண்ட்ஸோ வேறு ஏதாவது விஷயங்களோ டஸ்ட்டோ அந்த லென்ஸில் வந்து கவர் பண்ணியிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ வரக்கூடிய படங்களில் வந்து ஃப்ளேர் கிளேர்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வரும். சில சமயத்தில் இந்த படங்களில் கூட ஃபோக்கஸ் கூட உங்களுக்கு ஷிஃப்ட் ஆகிடும். அதனால் இந்த லென்ஸ் போர்ஷனை வந்து க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. க்ளீனாக இல்லை அப்படின்னா ஒரு மைக்ரோ ஃபேப்ரிக் கிளாத் வச்சு இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பர், சாஃப்ட் டிஷ்யூ வச்சு என்ன பண்ணிக்கோங்க, அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. படம் எடுக்கிற சமயத்தில் நிச்சயமாக உங்கள் கை வந்து அந்த லென்ஸில் படாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோனில் உடைய அந்த கேமரா ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அதில் வீடியோ ஷூட்டிங் ஆப்ஷன் இருக்கும், அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டிங் ஆப்ஷன் இருக்கும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபோட்டோ ஷூட்டிங் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ ஷூட்டிங் ஆப்ஷன்லேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு போர்ட்ரேட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம பீப்புள் எடுக்கிற சமயத்தில் அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிஃபால்ட்டாக என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்டிங் ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதையும் தவிர எல்லா பிக்சர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அந்த காம்போசிஷன் கிரிட்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. கேமராக்குள்ளே போங்க, கேமராக்குள்ளே போய்ட்டு செட்டிங்ஸில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கிரிட் ஆப்ஷன் சொல்லியிருக்கோம். அதில் போய் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அந்த 9 கிரிட் இருக்கு இல்லையா, 9 செக்மெண்ட் கிரிட், அது காம்போசிஷன் கிரிட்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பின்னாடி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டிஸ்பிளேயில் வர்ற மாதிரி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நீங்கள் அவுட்டோரில் ஃபோட்டோ எடுக்கிற சமயத்தில் நார்மலாக உங்களுடைய கேமராவுடைய டிஸ்பிளேவுடைய பிரைட்னஸ் குறைவாக வச்சுருந்தீங்கன்னா உங்களால் வந்து தெளிவாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க, படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களால் செக் பண்ண முடியாது. அதனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய பிரைட்னஸ் ஆஃப் the LCD இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கொஞ்சம் மேக்ஸிமத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல வெயில் அதிகமாக இருந்தால் கூட உங்களால் வந்து ப்ராப்பராக அந்த ஃபோனில் வந்து நீங்கள் அந்த சீனை கம்போஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து அது படம் வந்துச்சு அப்படின்னா எக்ஸ்போஷர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த 4 பாயிண்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்க முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்டாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பீப்புள் ஷாட் எடுக்கும்போது சில சமயத்தில் உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட் நீங்கள் அவுட் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஈஸியாக அவுட் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா நார்மலாக பீப்புள் ஷாட்டில் போர்ட்ரேட்ஸில் வந்து பேக்ரவுண்ட் கொஞ்சோண்டு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஒரு சில நியூ ஜென்ரேஷன் ஃபோன்ஸில் உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லா ஃபோன்ஸ்லையும் இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு சில ஃபோன்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, போர்ட்ரேட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோன் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, யாரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா பிக்சரை கம்போஸ் பண்ணிவிட்டு யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஃபேஸ் கிட்ட உங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சு நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா கேமரா இமீடியட்டாக அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணிவிடும். முன்னாடியும் பின்னாடியும் ஸ்லைட்டாக அதை அவுட் ஃபோக்கஸ் பண்ணிவிடும். ஓகே, டீஃபோக்கஸ்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யார் அந்த சீனில் இருக்காங்களோ அவங்க மட்டும் தெளிவாக தெரிவாங்க, மீதி விஷயங்கள் பூரா உங்களுக்கு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருக்கும். நான் இதில் ஒரு சில படங்கள் காமிச்சிருக்கேன், தெரியும் உங்களுக்கு. அந்த படங்கள் வந்து அதை மட்டும் ஷார்ப் பண்ணிவிட்டு பேக்ரவுண்டை பூரா நான் அவுட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இது அந்த போர்ட்ரேட் ஆப்ஷனில் போகும்போது இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். இது வந்து டெப்த் ஆஃப் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க ஃபோட்டோகிராஃபி. நார்மலாக வந்து உங்களோட ஃபோனில் வந்து டெப்த் ஆஃப் ஃபீல்டு வந்து எப்போயுமே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பேக்ரவுண்ட் அவுட் ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது not possible அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபோனில் இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் பேஸ்டாக ஒரு அப்ளிகேஷன் அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களால் வந்து DSLR கேமராவில் லாங் லென்ஸ் போட்டு எடுத்தால் என்ன எஃபெக்ட் வருமோ அதே எஃபெக்ட் கிட்டத்தட்ட உங்களால் வந்து போர்ட்ரேட் பிக்சரில் கொடுக்க முடியும். ஃபோனில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய சமயத்தில் நம்ம ஃபோன் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இல்லை. ஸோ ஃபோனில் வந்து கேமராஸ் இருக்குது. அந்த கேமரா வந்து எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது, அது ஃபோட்டோகிராஃபியை வந்து எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணுது அப்படிங்கிறது அந்த வீடியோனுடைய முக்கியமான ஒரு நோக்கம். இதையும் தவிர நம்மளுடைய ஃபேமிலியை ஃப்ரெண்ட்ஸை எடுக்கிறீங்க அப்படின்னா அது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட உள்ளவங்களை ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க வந்து உங்கள் ஃபோனுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. பேக்ரவுண்ட் தள்ளி இருக்கட்டும் சில. ஸோ என்ன பண்ணிக்கோங்க, அவங்க ஃபோனுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு பக்கத்தில், அதாவது சப்போஸ் நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு பெரிய பேலஸ் இருக்குது. அந்த பேலஸ்க்கு முன்னாடி உங்கள் ஃபேமிலி வச்சு எடுக்கணும் அப்படின்னா அவங்க பேலஸுக்கு கிட்ட போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பேலஸ் ஃபுல்லாக எடுத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே குட்டி குட்டியாக தெரிவாங்க.
நான் என்ன சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, அவங்க கேமரா கிட்ட வரட்டும், அவங்கள நல்லா கிட்ட வர சொல்லுங்கள். ஸோ that வந்து அவங்க ஃப்ரேமில் வந்து ஃபுல்லாக டைட்டாக இருப்பாங்க. பேக்ரவுண்டில் இந்த பேலஸையோ ஃபோர்ட்டையோ இன்க்ளூட் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஒரு அழகான வந்து ஒரு பீப்புள் ஷாட்டு, நமக்கு வந்து ஞாபகார்த்தத்துக்குள்ள ஒரு படம். ஸோ அப்பப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது வெக்கேஷனில் நம்மளுடைய ஃபேமிலி பிக்சர்ஸும் போர்ட்ரேட் பிக்சர்ஸும் நம்ம எடுத்து தான் ஆகணும். ஒரு குரூப் பிக்சர் எடுக்கலாம் நம்ம, செல்ஃபியை தவிர. நிறைய சமயம் நம்ம செல்ஃபிஸ் எடுப்போம், அது ஒரு பக்கம் போட்டோம். அதையும் தவிர பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்முலா எல்லாம் சேர்ந்து ஒரு ஜாலியாக ஒரு இடத்துக்கு முன்னாடி, ஒரு அருவிக்கு முன்னாடி, இல்லை ஒரு அருமையான ஒரு லேண்ட்ஸ்கேப் வேலிஸ்க்கு முன்னாடி, இல்லை வேறு ஏதோ ஒரு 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 டிப்பிக்கலான ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்கிற சமயத்தில் யாரை ஃபோட்டோ எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் நெருங்கி பக்கத்து கேமரா பக்கத்தில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க நீங்கள். அப்போ அவங்க போல்டாக தெரிவாங்க. பீப்புள் ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது எப்போவுமே சேலஞ்சிங்காக இருக்கும். அதுவும் ட்ராவலில் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அவங்கள வந்து இயல்பாக எடுத்துருங்க, கேண்டிடாக எடுங்க. நிறைய சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை ஒரு குரூப்பாக ஒரு ஃபார்முலா அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தவிர அந்த இடத்துல அவங்க எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாமல் கூட என்ன பண்ணலாம், நீங்கள் சில ஷார்ட்ஸ் எடுக்கலாம். ஏன்னா இந்த கேண்டிட் ஷார்ட்ஸ் அப்படிங்கிறது அவங்க வந்து அவங்களுடைய இயல்புத்தன்மையை காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த படங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்ல வரவேற்பு இருக்கும். அந்த படம் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்குற மாதிரி இருக்கும், ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அதனால் ஸ்மால் டிவைஸ் உங்களுக்கு தெரியும், எல்லாருடைய பாக்கெட்லேயும் அந்த ஃபோன் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் டக்குன்னு ஃபோன் எடுங்க, ஒருத்தர் நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அப்படியே அவங்களுக்கு தெரியாமல் ஒரு படத்தை எடுங்களேன். ஸோ பீப்புள் ஃபோட்டோகிராஃபிக்கும் நமக்கு வந்து வெக்கேஷனில் போகும்போது நிறைய ஸ்கோப் இருக்குது. ஸோ ஹாலிடே பிக்சர்ஸ் எடுக்கும்போது நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை தவிர நம்ம பார்க்கக்கூடிய நிறைய காட்சிகள், அதாவது பில்டிங்ஸ் நம்ம பார்ப்போம், டெம்பிள்ஸ் பார்ப்போம், மான்யூமெண்ட்ஸ் பார்ப்போம், ஃபோர்ட்ஸ் பார்ப்போம், இதை தவிர நேச்சுரல் சீன்ஸ் பார்ப்போம், லேண்ட்ஸ்கேப் பார்ப்போம், வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்ப்போம். அதை தவிர வந்து அழகான சில ஃப்ளவர்ஸ் பார்ப்போம், சில சமயத்தில் அனிமல்ஸ் பார்ப்போம், இல்லை சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் பார்ப்போம், பட்டர்ஃப்ளைஸ் மாதிரி சில இன்செக்ட்ஸ்லாம் பார்ப்போம் நம்ம. இதை தவிர சன்செட்டு, சன்ரைஸு, இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு வேரிடாக இருக்கும். சப்போஸ் ஒரு 1 வீக் நீங்கள் ஹாலிடேக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு லொக்கேஷன் போகிற சமயத்தில் அங்கே எல்லா வகையான சப்ஜெக்ட்ஸும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு பில்டிங் எடுக்கிறீங்க, இல்லாட்டி வந்து ஒரு டெம்பிள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா, அந்த பில்டிங்கை டெம்பிளையும் ஷூட் பண்ணும்போது அதை கொஞ்சம் டயகனலாக நீங்கள் ஷூட் பண்ணணும். அது நேராக ஃப்ரண்ட்டில் வச்சு எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ டயகனலாக ஷூட் பண்ணுங்கள். ஸோ அதுட்டு வந்து அந்த பில்டிங்கினுடைய 3 டைமென்ஷனல் எஃபெக்ட் வந்து அந்த படத்தில் கிளியராக தெரியட்டும். இதையும் தவிர ரொட்டீனாக எல்லா டூரிஸ்ட்டும் வந்து நின்று எடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுக்காமல் கொஞ்சோண்டு என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை சேஞ்ச் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதாவது சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெம்பிள் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெம்பிளை வந்து ஒரு வேறு வேறு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வேறு வேறு இடத்துலேருந்து அதை பாருங்கள். ஸோ வேறு வேறுலேருந்து பார்க்கும்போது அந்த டெம்பிளுடைய அப்பியரன்ஸ், அதனுடைய ஷேப்பு, அதனோட பியூட்டியை வந்து அப்படியே மாறிட்டே வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்து லெவல்ஸ் கூட மாற்றிக்கலாம். ஃபோனுடைய லெவல் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் ஹை லெவல் எடுக்கிறத விட்டுட்டு கொஞ்சோண்டு லோவர் ஆங்கிள் போனீங்க அப்படின்னா அந்த படத்தில் வேறு வித்தியாசமான சில விஷயங்கள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி சில ஷார்ட்ஸ் என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா ஒரு டாப் ஆங்கிள் எடுக்கலாம். இதையும் தவிர அந்த பில்டிங்லேயோ டெம்பிள்லையோ இருக்கக்கூடிய அந்த சரௌண்டிங்ஸ், அதனுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய சில மரங்கள், மரக்கிளைகள், இல்லாட்டி வந்து ஃப்ளவர்ஸு, இல்லை ஃபவுண்டெயின், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களுக்கு ஃபோட்டோவில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிங்கன்னா அந்த படம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஒரு ருட்டீனான ஒரு காமன் பாத்தில் எல்லோரும் நடந்து போயிட்டு அவங்க படம் எடுத்துகிட்டே போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லாமல் அந்த பாத்துக்கு வெளியில் வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு எடுத்திங்கன்னா அந்த படங்கள் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா படத்துலையுமே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் எதை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுடைய ஃப்ரேமில் வந்து நல்லா ப்ராமினெண்ட்டாக உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு இருக்கணும். காம்போசிஷன் கிரிட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த காம்போசிஷன் கிரிட்டில் நீங்கள் அதை என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. டில்ட் பண்ணி எடுக்காதீங்க. பில்டிங்ஸு, டெம்பிள்ஸு, மானுமெண்ட்ஸு, ஃபோர்ட்ஸ்லாம் எடுக்கும்போது டில்ட்டிங் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அது ஸ்ட்ரைட்டாக பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஸ்கைக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பேஸ் விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக ஸ்பேஸ் விடுங்க. சில சமயத்தில் ஸ்கை ரொம்ப பிரைட்டாக இருந்துச்சு, இல்லை உங்களோட ஃபைனல் காம்போசிஷனில் ஸ்கை நீங்கள் நிறைய இன்க்ளூட் பண்ணிங்க அப்படின்னா அந்த படம் கொஞ்சம் டார்க்காக போயிடும். அந்த படம் டார்க்காக போகிற மாதிரி இருந்துச்சு என்ன பண்ணிக்கோங்க, உங்கள் கேமராவில் வந்து ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் கேமராவுடைய எல்சிடி டிஸ்பிளே நீங்கள் சென்டரில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சர்க்கிள் வரும். அப்புறம் அப் அண்ட் டவுன் ஏரோ வரும். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை மேல் நோக்கி அந்த ஏரோ தூக்கி உங்கள் விரலை நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா அந்த படம் உங்களுக்கு பிரைட் ஆகும். சில சமயத்தில் படம் வந்து ரொம்ப பிரைட்டாக வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதனுடைய ஆப்போசிட் பண்ணுங்கள், அதை ரிவர்ஸ் பண்ணுங்கள். அந்த டவுன் ஏரோவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு கையில் ப்ரெஸ் பண்ணி கீழே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சமயத்தில் அந்த படம் வந்து உங்களுக்கு டார்க் ஆகும். ஸோ ஒரு சீனை நீங்கள் படம் எடுத்து அந்த மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படம் சரியாக வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அஃப்கோர்ஸ் ஃபோக்கஸிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அதனால் எந்த பாயிண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட்டில் நீங்கள் கையை வச்சுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்த உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த பில்டிங்ஸ் அப்புறம் மான்யூமெண்ட்ஸ் இல்லாட்டி வந்து லைக் ஹெரிட்டேஜ் சைட்ஸ் நிறையா நம்ம நிச்சயமாக எடுப்போம். ஹாலிடேஸ் அப்போங்கெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணோம். அந்த மாதிரி சமயத்தில் ஸ்கை ரொம்ப எம்டியாக விட்டுறாதீங்க. எம்டியாக ஸ்கைஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அதனால் ஸ்கைக்கு மேலே ஏதாவது ட்ரீஸ் வர்ற மாதிரி கொஞ்சம் ட்ரீயோட ஷேடுக்கு கீழே இருந்து எடுத்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு அந்த ட்ரீ பிரான்ச் அப்படியே லைட்டாக அந்த ஃப்ரேமில் வரும். அதை பார்க்குறப்ப கொஞ்சம் அழகாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் நீங்கள் லீவ்ஸ் இன்க்ளூட் பண்ணலாம், இல்லை வந்து ட்ரீஸே இன்க்ளூட் பண்ணலாம் ஃபோர் கிரவுண்டில். நான் ஒரு சில படங்கள் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதில் வந்து நான் வந்து அந்த ஷார்ட்டில் வந்து ட்ரீஸே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு பேர்ட்ஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜியன்ஸ் நிறைய இடத்துல வந்து ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜியன்ஸ் இருக்கும், மற்ற பேர்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதனால் ஸ்கையை எம்டியாக விடாமல் என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. பர்டிகுலராக நீங்கள் ட்ரீஸ் அண்ட் லீவ்ஸ் இன்க்ளூட் பண்ணும்போது அந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் ஏஸ்தட்டிக்காக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த சப்ஜெக்டினுடைய டிஸ்டன்ஸை நீங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸை கூட உங்களுக்கு மறைமுகமாக சொல்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே ட்ராவல் பிக்சர்ஸ் எடுக்கும்போது வெக்கேஷன் போகிற சமயத்தில் நம்ம விரும்பின அந்த ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனை மாத்திரமே, அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பிளேஸ் மாத்திரமே எடுக்காமல் அந்த இடத்த சுற்றி உள்ள சில ஆக்டிவிட்டீஸை நீங்கள் ஷூட் பண்ணலாம். ஏன்னா நிறைய சமயத்தில் அந்த சைட் இல்லாட்டி அந்த ஒரு இடம் அப்படிங்கிறது அழகாக இருக்கும், ஓகே, அது எல்லாருமே எடுத்துருவாங்க. பட் அதை சார்ந்து உள்ள சில ஆக்டிவிட்டீஸ், அந்த பீப்புளுடைய ஆக்டிவிட்டீஸ் பர்டிகுலராக வந்து அங்கே ஏதாவது நேட்டிவ் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் ஃப்ரேமில் வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. டூரிஸ்ட் கூட சம்டைம்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இல்லை யாராவது ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வந்து கிட்ட வந்து கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்திருக்காங்க, அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அந்த மானுமெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கூட எடுக்கலாம் நீங்கள். அல்ல அந்த இடத்த சுற்றி உள்ள பீப்புளுடைய அதர் ஆக்டிவிட்டீஸ், ஒரு ஸ்மால் வெண்டாஸ் பார்த்துருப்பீங்க, ஓ பூக்கடை வச்சுருக்கவங்க, பூஜை பொருள் வச்சுருக்கவங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து ஆர்டிஃபேக்ட்ஸ் சேல் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, இல்லை அதோட ஈட்ரேஸில் பொருட்களை, சாப்பிட்ற பொருட்கள் விற்கக்கூடியவங்க சில ஸ்மால் வெண்டாஸ் இருப்பாங்க. அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய சில சின்ன ஆக்டிவிட்டீஸு, சின்ன சின்ன கடைகள் இருக்கும். கடைகளில் வந்து சில பேர் பொருட்களை வாங்குறது, இல்லை கடைகளே கூட சில சமயத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி சில விஷயத்தை என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெளியில் வந்து அந்த லொக்கேஷன், ஏன்னா பொதுவாக ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போகும்போது அந்த இடம் சார்ந்த சில ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்களா, அதை நம்ம ஃபோட்டோவில் காமிக்கும் போது அந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த படத்தை பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி நமக்கு கிளியராக உங்களுக்கு தெரியும். சுற்றி வாங்க, சுற்றி உள்ள விஷயத்தை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஆக்சுவலாக பீப்புள் ஆக்டிவிட்டி, அப்புறம் அனிமல் ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே அதில் இன்க்ளூட் பண்ணுங்கள். பொதுவாக நீங்கள் வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் ஷாட் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு பில்டிங் ஷாட் எடுத்து, இல்லை எந்த மாதிரி ஷாட்ஸ் எடுத்தாலுமே உங்களுடைய அந்த ஹொரைசான் அப்படிங்கிறது சொன்ன பார்த்தீங்களா, ஹொரைசான் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பூமியுடைய லைனும் அப்புறம் வந்து ஸ்கை லைன் ரெண்டுமே டிவைட் பண்ணக்கூடிய ஒரு சென்டர் போர்ஷன் இருக்குது. அந்த போர்ஷனை வந்து உங்களுடைய கேமராவுக்கு பேரலாக வச்சுக்கோங்க. அதுக்கு தான் அந்த காம்போசிஷன் கிரிட் ரொம்ப யூஸ் ஆகும்னு சொல்லி முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு. ஸோ அந்த காம்போசிஷன் கிரிட்டோட என்ன பண்ணிக்கோங்க, அதை அலைன் பண்ணிக்கோங்க. அண்ட் எந்த பகுதி வந்து அந்த சீனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த பகுதிக்கு வந்து அதிகமான ஸ்பேஸ் விடுங்க உங்களுடைய ஃப்ரேமில். சப்போஸ் ஸ்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஸ்கைக்கு நிறைய ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஸ்கை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப போரிங்காக இருக்குது, ரொம்ப பிளாங்காக இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள ஃபோர் ரவுண்ட் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் ஸ்பேஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லா வகையான ஷார்ட்ஸுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான சில விஷயம். அன்னெசரியாக ஃப்ரேமை நீங்கள் டில்ட் பண்ணாதீங்க. காரில் போகும்போது, ட்ரெயினில் போகும்போது, ஃப்ளைட்டில் போகும்போது எடுத்துக்கூடிய சில படங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு சன்செட்டாக இருக்கலாம், சன்ரைஸாக இருக்கலாம். எது இருந்தாலுமே பாருங்கள், கூடுமான வரை ஃப்ரேமை கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரூல் ஆஃப் தேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருமே வந்து ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லும்போது, காம்போசிஷன் சொல்லும்போது அடிக்கடி பேசக்கூடிய விஷயம்னு கேட்டிங்கன்னா ரூல் ஆஃப் தேர்ட்ஸு, அதுக்கப்புறம் கோல்டன் ரூல் ஆஃப் காம்போசிஷன் சொல்லுவாங்க. இதை பற்றி ஏன் நான் வந்து மொபைல் ஃபோன் ஃபோட்டோகிராஃபியில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரின்சிபல் ஆஃப் காம்போசிஷன் அப்படிங்கிறது எல்லா வகையான விஷுவல் ஆர்ட்டுக்கும் பொதுவானது. நீங்கள் வந்து ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தாலும் சரி தான், இல்லை DSLR கேமராவில் எடுத்தாலும் சரி தான், இல்லை ஒரு சினிமா பண்ணாலும் சரி தான், எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா இந்த காம்போசிஷன் பிரின்சிபல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. அதனால தான் அந்த கேமராஸில் வந்து உங்களுக்கு பில்டினாக அந்த கிரிட்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஸ்பேஸ் அலோகேட் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அதிக இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஏரியாவுக்கு என்ன பண்ணிக்கோங்க, 2/3 of the space allocate பண்ணிக்கோங்க. குறைவான இம்பார்ட்டன்ஸ் உள்ளதுக்கு என்ன பண்ணிக்கோங்க, 1/3 of the space include பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வாட்டர் ஃபால் காமிச்சிருக்கேன். இந்த வாட்டர் ஃபால் தான் என்னுடைய மேஜர் சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது மேஜர் ஃப்ரேமில் வந்து நான் அதை வச்சுருக்கேன். ஸ்கை வந்து பிளெயினாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, அதனால் அதை வந்து ரொம்ப மைல்டாக நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதையும் தவிர நம்ம சொன்ன அந்த காம்போசிஷன் கிரிட் இருக்குது பார்த்தீங்களா, அது 4 இடத்துல வந்து மியூச்சுவலாக இன்டர்செக்ட் பண்ணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெர்டிக்கல் 2 லைன்ஸும் ஹாரிசான்டல் 2 லைன்ஸும் 4 பாயிண்டில் உங்களுக்கு இன்டர்செக்ட் பண்ணும், ஒரு ஒன்றோட ஒன்று கிராஸ் பண்ணும். அந்த இன்டர்செக்டிங் பாயிண்ட் தான் வந்து நம்ம கண் வந்து அதிகமாக ஒரு ஃபோட்டோவில் பார்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் உங்களுடைய முக்கியமான சப்ஜெக்ட் எதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் என்ன பண்ணுங்கள், இந்த 4ல் ஒரு பாயிண்டில் வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். காஷ்மீரில் எடுத்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டமில் உள்ள இன்டர்செக்டிங் பாயிண்டில் ரைட்டில் இருக்க இந்த போட் உங்களுக்கு. காந்தி ஸ்டாச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உள்ள இன்டர்செக்டிங் பாயிண்ட் 2 பாயிண்ட்லேயும் அந்த அலைன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்த லேண்ட்ஸ்கேப் ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து நான் பாட்டம் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கக்கூடிய இன்டர்செக்டிங் பாயிண்டில் வச்சுருக்கேன். சர்ச் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா சர்ச்சை வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸ் 2 பாயிண்ட்ஸ் அலைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் எல்லா பிக்சர்லையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சென்டரில் ஒரு சப்ஜெக்டை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. நார்மலாக ஃபோட்டோ எடுக்கும்போது ஆரம்பத்தில் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய ஃபோட்டோஸ் அதில் அந்த மெயின் சப்ஜெக்ட் எடுத்து சென்டரில் வைப்போம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்லைட்டாக ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஆஃப் சென்டர் பண்ணுங்கள். லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ கொஞ்சம் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த படம் நார்மல் பிக்சரோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுவும் நீங்கள் எல்லா வகையான சப்ஜெக்ட்ஸுக்கும் பொதுவான ஒரு காம்போசிஷன் ரூல்ஸு, இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரேமை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. நல்லா சில பிக்சரை ஹரிசான்டலாக எடுங்க, சில பிக்சரை வேர்ட்டிக்கலாக எடுங்க. ஸோ ரொம்ப ஒரு நீளவாட்டு பகுதியாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வேர்ட்டிக்கலாக ஷூட் பண்ணுங்கள். ஒரு அகலவாட்டு பகுதியில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஹரிசான்டலாக ஷூட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃப்ரேமிங் அப்படிங்கிறது பேசிக்கலாக உங்களுடைய தாட் ப்ராசஸ் ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை எப்படி காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். நார்மலாக டிஃபால்ட்டாக நிறைய படங்கள் நம்ம ஹரிசான்டலாக எடுப்போம். ஏன்னா நம்மளுடைய அந்த கேமராவோட ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி it is horizontal தான். உங்களுக்கு நிறைய படங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60-65% படங்கள் வந்து ஹரிசான்டல் காம்போசிஷன்லேயே கரெக்டாக வந்துடும். ஆனால் மீதி உள்ள 35% பிக்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கேமரா என்ன பண்ணணும், நீங்கள் ஃபோன் அப்படி திருப்பணும். திருப்பி விட்டு வெர்டிக்கலாக எடுக்கும்போது தான் அது கரெக்டாக ஃபிட் ஆகும். உங்களுக்கு வேஸ்டேஜ் எதுவும் இல்லாமல் அந்த எதை நீங்கள் பார்த்து எதை நீங்கள் மற்றவங்களுக்கு காமிக்க நினைக்கிறீங்களோ அது மட்டும் உங்களுக்கு கிளியராக தெளிவாக அந்த ஃப்ரேமில் ஃபில்லப் ஆகும்போது அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்க்குறப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம அதில் சொன்ன மாதிரி எது எடுத்தாலுமே நல்லா கிட்ட போய் அந்த டீட்டெயில்ஸோட அந்த ஃப்ரேமில், அதாவது கேமராவுடைய அந்த ஃபுல் ஃப்ரேமில் அந்த சப்ஜெக்ட் வந்து ஃபில்லப் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய இன்ட்ரிகேட்டான டீட்டெயில்ஸை வந்து நம்ம ரசிக்க முடியும். அது ஷார்ப்பாக இருக்கும்போது அதனுடைய தத்ரூபமான வேலைப்பாடுகள், அதனுடைய அழகு வந்து நமக்கு கிளியராக நமக்கு தெரியும். வெக்கேஷன்ஸ் வந்து ஒரு அருமையான விஷயம். நான் வெக்கேஷன்ஸ் நம்ம போகிற சமயத்தில், ஹாலிடேஸில் போகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க பார்க்காத சில வித்தியாசமான அழகான பறவைகளையும் விலங்குகளையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா பறவைகள் விலங்குகள் அப்படிங்கிறது நிறைய சமயத்தில் நம்மளோட வந்து இணைந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உயிரினங்கள். அதனால் இப்போ சில ஒரு பழைய காலத்துக்கு ஒரு ஃபோர்ட்டுக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு பேலசஸுக்கு, ஐ மீன் ஏன்ஷியன் பேலஸுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே நிறைய குரங்குகளை பார்க்கலாம். நீங்கள் அந்த குரங்குகளே ஒரு அழகான சில விஷயங்கள், குரங்கு செய்யக்கூடிய சில சேட்டைகள் இல்லை அதெல்லாம் கூட அழகாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி சில சமயத்தில் அனிமல்ஸை உள்ளுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். அது ஒரு குரங்காக இருக்கலாம், இல்லை காக்கைகளாக இருக்கலாம், இல்லை வந்து புறாக்களாக இருக்கலாம், இல்லை நாய்களாக கூட இருக்கலாம், ஒட்டகங்களாக இருக்கலாம், இல்லை ஆடுகளாக இருக்கலாம், பூனைகளாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஸோ நிறைய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா மனிதர்களோடு இணைந்து பக்கத்தில் சேர்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள் நிறையா இருக்குது. அதாவது டொமஸ்டிக் அனிமல்ஸ் கிட்டத்தட்ட அதை நான் சொல்கிறேன். அதையும் தாண்டி நீங்கள் வந்து வைல்ட் லைஃப் சாங்சுரி போனீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் வைல்ட் லைஃப் எடுக்க போகிறீங்க. ஒரு யானையோ ஒரு காண்டாமிருகத்தையோ ஒரு ஒட்டகச்சிவிங்கியோ, that's a different thing. But நான் சொல்கிறது என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீ எந்த இடத்துக்கு போனாலுமே நம்மளோட நமக்கு சேர்ந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் நிறைய இருக்குது. ஸோ அதை சேர்த்து படத்தில் இன்க்ளூட் பண்ணுங்கள். அப்போ வந்து அந்த இடத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வெறும் ஒரு பறவையை மட்டும் கிட்ட போய் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையான ஃபோட்டோகிராஃபி. ஆனால் அந்த பறவையை வந்து அந்த லொக்கேஷனோட சேர்த்து எடுக்கிறது. இல்லை நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளாக் ஆஃப் பிஜன்ஸ் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏன்ஷியண்ட்டான ஒரு ஃபோர்ட் வந்து ராஜஸ்தானில் எடுத்த ஒரு ஃபோர்ட்டு நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஜோசியம் பார்க்குறவங்க உட்காந்துருக்குறாங்க. அவங்கள சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 காக்கைகள் உட்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து படம் பார்க்குறப்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மாதிரி ஒட்டகங்கள் எஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது தவிர மாடுகள், மாட்டு வண்டியில் போட்டுக்கூடிய மாடுகள் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
மூணாறு மாதிரி இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா, இல்லாட்டி தேக்கடி மாதிரி இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஆடுகள் கூட உங்களுக்கு அழகாக இருக்கும். குரங்குகள் அஃப்கோர்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்கள், உங்கள் படத்தில் ஒரு பார்ட்டாக எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த படத்தில் வந்து அந்த அனிமல்ஸினுடைய உனக்கு சே ப்ரெசன்ஸ், இந்த மாதிரி லொக்கேஷன் இந்த மாதிரி அனிமல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது கூட உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுங்க. லைட்ஸை நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல அழகான லைட் எஃபெக்டோட சில படங்கள் வேணும் அப்படின்னா ரொம்ப அதிகாலையில் எந்திரிச்சு வெளியில் போய் படம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய குட் ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க ஃபோட்டோகிராஃபியில். அதாவது காலையில் உள்ள முதல் 2 மணி நேரம், சன் ரைஸ்க்கு அப்புறம் 2 மணி நேரம். அதே மாதிரி ஈவினிங்ஸில் பார்த்தீங்கன்னா சன்செட்டுக்கு ஒட்டி ஒரு 2 மணி நேரம். இந்த நேரத்தில் வந்து படங்கள் வந்து நல்ல ஒரு கலர்ஸோட நல்ல ஒரு கிறிஸ்பாக ஷார்ப்பாக பியூட்டிஃபுல்லான சில விஷயங்கள் இருக்கும். அதனால் வெளியூருக்கு போகிற சமயத்தில் சில சமயத்தில் ஒரு நல்ல ஒரு லேண்ட்ஸ்கேப் உள்ள ஒரு இடத்துக்கு போகிறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஃபோன் எடுத்து அப்படி சுற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு கிடைக்காத சில அழகான படங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒளியை பாருங்கள். ஒளி அப்படிங்கிறது ஃபோட்டோகிராஃபியில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸு. அதை தவிர அந்த ஒளி இல்லாமல் நல்ல படங்கள் வராது. ஸோ அந்த ஒளியினுடைய தோற்றம், அதனுடைய வண்ணங்கள், இல்லாட்டி அதனுடைய விளைவுகள் அப்படிங்கிறது தான் ஃபோட்டோகிராஃபி. அதனால் அதை நீங்கள் கண்ணில் பார்த்துட்டு டக்குன்னு உடனே என்ன பண்ணுங்க, கையில் ஃபோன் இருக்குது, பாக்கெட்டில் இருந்து ஃபோன் எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஷூட் பண்ணுங்கள். I think ஒரு 50 படம் எடுத்திங்கன்னா டெஃபினட்டாக வந்து 25-30 படங்கள் வந்து ரொம்ப ரொம்பவே நல்லதாக உங்கள் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. ஏன்னா நார்மல் பிக்சர்ஸை நார்மலாக பார்க்குறது வேண்டாம். ஏன்னா வெக்கேஷனில் போகிற சமயத்தில் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சில விஷயத்தை ஃபோட்டோவில் கொண்டு வரணுமா இல்லையா? இப்போது ஒளி சம்மந்தப்பட்ட சிறப்பான படங்களையும் நம்ம கட்டாயமாக எடுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்கும் சில சமயத்தில். சன்செட் அண்ட் சன்ரைஸ் மிஸ் பண்ணாதீங்க. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு அந்த மாதிரி சில ஒரு லொக்கேஷனுக்கு போனீங்க அப்படின்னா, சில லொக்கேஷன் போனீங்க அப்படின்னா அங்கே ஸ்பெஷாலிட்டியே உங்களுக்கு சன்ரைஸாக இருக்கும். இன்னொரு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா சன்செட்டாக இருக்கும். இப்போ கன்னியாகுமரி மாதிரி இடத்துல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சன்ரைஸ் அண்ட் சன்செட்டு அதான் ஒரு சூப்பரான ஸ்பெஷாலிட்டி உள்ள ஒரு இடம். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது மாதிரி உலகம் பூரா வந்து பல இடங்கள் இருக்குது ஆக்சுவலாக சன்ரைஸ்க்கும் சன்செட்டுக்கும் பேர் போன இடங்கள். இதை தவிர ஒரு சாதாரண இடத்த கூட பார்த்திங்கன்னா மேகத்தினுடைய அந்த ஒரு பேட்டர்ன், அப்புறம் அந்த நேரத்தில் ஸ்கையினுடைய ஒரு கலர், அதுலேருந்து வரக்கூடிய சூரிய ஒளியினுடைய அந்த ரேஸில் சூரியனுடைய அந்த என்ன சொல்கிறது கேட்டிங்கன்னா அந்த கதிர்களுடைய வீச்சு பார்த்திங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாமே வந்து சில சமயத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ ப்ரொவைடட் நம்ம அந்த நேரத்தில் இருக்கணும், ஆனால் அந்த நேரத்தில் அது நிகழ்ந்துச்சு அப்படின்னா நம்ம எடுக்கலாம். அதனால் எல்லாத்தையுமே கவனிங்க. எல்லாத்தையும் கவனிக்கும் போது தான் இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கேமராவில் வந்து பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இதையும் தவிர நீங்கள் எடுக்கக்கூடிய படங்களில் வந்து முக்கியமாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பீப்புளை நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும். ஓகே, அந்த பீப்புள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த கம்பேரிட்டிவ் சைஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பிட சொல்லணும் அப்படின்னா ஒரு டாலாக ஒரு டோர் எடுக்கிறீங்க, ஒரு டெம்பிள் டோர் எடுக்கிறீங்க, அது டோர் எவ்வளோ உயரமானது அப்படின்னு காமிக்கிறதுக்கு, ஏன்னா அந்த டோருக்கு பக்கத்தில் யாரோ ஒருத்தர் நடந்து போகிற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அந்த டோருடைய சைஸ் தெரியும். நார்மலாக வந்து பெரிய பெரிய ஃபோர்ட்ஸ்லாம் எடுக்கும்போது, டெம்பிள்லாம் எடுக்கும்போது கூட இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். முன்னாடி வந்து அதை ஒட்டி நடந்து போகக்கூடிய பீப்புளை நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய ரிலேட்டிவ் சைஸ் நமக்கு தெரியும். அதனால் பீப்புள் அப்படிங்கிறது பார்ட் ஆஃப் the location தான் எப்போவுமே. அதனால் அவங்கள வந்து அந்த மெயின் சப்ஜெக்ட் டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு ஒரு இடத்துல கம்போஸ் பண்ணி எடுத்து பாருங்கள். சில சமயத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாஸ்டான ஒரு ஏரியா, ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு லேண்ட்ஸ்கேப். உங்களுக்கு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் வந்து பிரெத் டேக்கிங் சீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கையை நீட்டிட்டு அப்படியே ஒரு பெருசாக ஒரு மூச்சு விட்டு அப்புறம் மூச்சு இழுப்போம். உங்களுக்கு அந்த மாதிரியான சில ஷார்ட்ஸ் எடுக்கிற சமயத்தில் அந்த ஏரியா வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு டால் லொக்கேஷனில் இருக்கீங்க, எலிவேட்டட் லொக்கேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு வேலையோ ஒரு சூப்பரான ஒரு சீன் இருக்குது அப்படின்னா இந்த ஹோல் சீனை நீங்கள் வந்து ஒரே பிக்சரில் கொண்டு வரணும் அப்படின்னா உங்கள் கேமராவில் வந்து பேனரமா ஷூட் பண்ணுறதுக்குரிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஃபோட்டோ அப்படிங்கிற மோட்லேருந்து போய் என்ன பண்ணுங்க, போர்ட்ரேட் மோடு தாண்டிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் பேனரமா மோடுக்கு போங்க. பேனரமா மோடுக்கு போகிற சமயத்தில் உங்களுக்கு அது அந்த அந்த படங்களை என்ன பண்ணலாம், நீங்கள் லெஃப்ட் டு ரைட் நீங்கள் என்ன பண்ணலாம், கேமராவை நீங்கள் எப்படி ஸ்லோவாக மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூஸாக கேமரா என்ன பண்ண கேட்டிங்கன்னா அந்த ஓவரால் சீனை வந்து ஷூட் பண்ணிவிட்டு அதுவே ஸ்டிச் பண்ணி ஒரு ஃபைனல் பிக்சராக கொடுத்துரும். ஸோ இது வந்து அவுட்டோரில் நீங்கள் வந்து லேண்ட்ஸ்கேப் எடுக்கிறதுக்கு ஒரு லார்ஜர் ஏரியா எடுக்கும்போது நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இல்லை சமயத்தில் கொஞ்சம் கிராம்ப்டான இண்டோரில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெம்பிளில் இருக்கிறீங்க, டெம்பிள் காரிடார்லேருந்து ஹோல் டெம்பிள் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய சமயத்தில் இந்த பேனரமா அப்படிங்கிறது உங்களுக்கு பில்டினாக அந்த உங்களுடைய ஃபோனில் வர்றதுனால அது கூட நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு மேக்ரோ கெப்பாசிட்டி இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. ஈவன் வந்து ஒரு DSLR கேமராவால் எடுக்க முடியாத அளவு கூட உங்களுக்கு வந்து இந்த ஃபோன் வச்சு நீங்கள் கிட்ட போய் நல்ல ஒரு க்ளோஸ்அப்பில் வந்து சில விஷயங்களை உங்களால் எடுக்க முடியும். ஏன்னா இதனுடைய சென்சார் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அதனுடைய மேக்ரோ கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஃபோனில் எல்லா ஃபோன்லையுமே டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கிட்ட போய் எடுக்க முடியும். கிட்ட போனீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஃப்ளவர், இல்லை சின்ன ஒரு லீஃப், இல்லை ஒரு சின்ன ஒரு இன்செக்ட், இல்லை ஒரு சின்ன ஒரு ஃப்ளை, எதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதை வந்து நான் வந்து கிட்ட போய் எடுக்கணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் ஆக்சுவலாக யூஸ் பண்ணலாம். பல சமயத்தில் அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து DSLR camera கூட சவாலாக இருக்கும் இந்த மேக்ரோ ஃபோட்டோகிராஃபி பொறுத்த அளவுக்கு. அதனால் இந்த மேக்ரோ அப்படிங்கிற ஃபெசிலிட்டி வந்து உங்கள் கேமராவில் இருக்குது. இந்த அதில் கூட செட்டிங்ஸில் கூட போய் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆக்சுவலாக மேக்ரோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். லேண்ட்ஸ்கேப் இருக்கும், போர்ட்ரேட் இருக்கும், ஸோ அப்படி நிறையா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ரோன்னு இருக்கும். மேக்ரோ செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் உங்கள் ஃபோன் கேமரா வந்து என்ன பண்ணு கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தில் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து நல்லா கிளியராக டிஸ்டார்ஷன் இல்லாமல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்ன உங்களுக்கு ஃபோட்டோ மோடில் எடுக்கும்போது உங்களுக்கு டெப்த் ஆஃப் ஃபீல் அதிகமாக வர மாதிரி உங்களுக்கு படம் எடுக்கும் உங்கள் கேமரா. அப்புறம் வந்து போர்ட்ரேட் மோட் போகும்போது நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு பாயிண்ட்டில் ப்ரெஸ் பண்ணும்போது foreground background out of focus ஆகும்னு சொல்லி சொன்னேன். ஒரு சில கேமராஸில் உங்களுக்கு வந்து மல்டிபிள் லென்சஸ் கூட இருக்குது. மல்டிபிள் லென்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில அதில் வந்து வைட் ஆங்கிள் லென்ஸ் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி டெலிஃபோட்டோ லென்ஸ் கூட உங்களுக்கு இருக்குது. அது நீங்கள் செட்டிங்ஸில் போய் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பேக்ரவுண்ட் இருக்குது, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா டெலிஃபோட்டோ லென்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாமே ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வைட் ஆங்கிள் லென்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேமராவில் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ஷட்டர் ரிலீஸ் பண்ணும்போதும் ஒரு சில பாயிண்ட்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சில கேமராஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக ஷட்டர் ரிலீஸ் பட்டன் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அதில் போய் நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு படம் எடுக்கும்.
இன்னும் சில ஃபோன்ஸில் வந்து உங்களுக்கு பை மிஸ்டேக் வந்து நீங்கள் கை தொடும்போது தப்பான இடத்துல பட்டு படம் எடுக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் பட்டனையோ இல்லாட்டி வந்து வால்யூம் பட்டன் கூட நீங்கள் வந்து ஷட்டர் ரிலீஸ் பட்டனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன ஃபோன் வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க, அந்த ஃபோனில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யுங்க. இது எல்லாமே நம்ம செய்யும்போது ஃபோட்டோகிராஃபியில் ஃபோன் நம்மள்ட்ட இருக்குது, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி அங்கே நம்ம போகல, நம்ம வெக்கேஷனுக்கு போகிறோம். வெக்கேஷனுக்கு போகும்போது நல்ல சீன்ஸை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்க. அப்போ வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அதில் ஒரே ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் என்ன கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஃபோன் வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போது முக்கியமாக நீங்கள் எங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறீங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் எட்ஜுக்கு போகலாம், எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சேஃபாக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பர்டிகுலராக செல்ஃபிலாம் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம ரொம்ப எட்ஜுக்கு போய்ட்டு எங்கேயும் ஃபோட்டோ எடுக்காதீங்க. சேஃப்டி ஃபஸ்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. Safety is first and photography is next. அதுவும் நீங்கள் ட்ராவல் பிக்சர் எடுக்கும்போது அது ஒரு அன்னோன் லொக்கேஷன், நமக்கு தெரியாத ஒரு லொக்கேஷன் அப்படிங்கிறதுனால அந்த லொக்கேஷனில் வந்து எப்படி இருக்குது, அந்த கிரவுண்ட் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது. சப்போஸ் ஒரு கிராஸ் பார் இருக்குது, கிராஸ் பார் மேலே ஏறி நீங்கள் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க, அந்த கிராஸ் பாரோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது. ஒரு பிரான்ச் ஆஃப் அ ட்ரீ இருக்குது, அதை தொங்கிட்டு எடுக்கலாம்னு பார்க்குறீங்க, அதோட ஸ்டெபிலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அன்னெசரி ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட். ஃபோட்டோகிராஃபி வந்து நம்ம ஜாய்ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அந்த இடத்துல போய்ட்டு நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அங்கே ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடங்காமல் அளவுக்கு நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். ஏன்னா ட்ராவல் ஃபோட்டோகிராஃபியில் இது மாத்திரம் ஒரு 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 என் பீஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா take care when you take pictures. படங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்களுடைய ஸ்டெபிலிட்டியை அஷ்யூர் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஃபோட்டோகிராஃபிக்குள்ளே உள்ளே போயிடாதீங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத சுற்றிடுங்க நீங்கள் ஆக்சுவலாக. ஸோ சில சமயத்தில் நீங்கள் ஃபோட்டோகிராஃபியில் இன்வால்வ் பண்ணும்போது மற்ற எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம் இல்லையா? அதனால் ஒரு ஓவரால் ஒரு அவேர்னஸோட படங்கள் எடுங்க. அப்போ தான் உங்களுடைய வெக்கேஷன், உங்களுடைய ஹாலிடேஸ் வந்து ஜாய்ஃபுல்லாக இருக்கும். திரும்பி வரும்போது நல்லா வந்து ஒரு ப்ளசன்ட் மெமரிஸோடு நம்ம திரும்பி வரணும். அதுக்கு உங்களுடைய ஃபோனை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபுல்லஸ்ட் எக்ஸ்டென்ட் யூஸ் பண்ணுங்கள். Because என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டூல், ஆக்சுவலாக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல், ஈஸியாக ஃபோட்டோகிராஃபி பண்ணக்கூடிய ஒரு டூல் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் தான். விடுமுறை நாட்களில் நம்ம சுற்றுலா போகிற சமயத்தில் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி எப்படி ஒரு அழகான படங்கள்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் பேசியிருந்தேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்கள், KLR the photo guru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்டேட்ஸுக்கு. இன்னும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.